சமூகம் இன்னொரு தளத்துக்கு போகணும்னா அகில இந்திய சமூக ஒருதாய் மக்களாக பெருந்தலைவர் காமராஜ் காத்தவிரி அர்ஜுன் மகராஜ் இவங்க பிம்பத்தில் அரசியல் ரீதியாட்டு பெருந்தலைவர் காமராஜும் ஆன்மீக ரீதியாட்டு வைகுண்டர் நாராயணகுரு காத்தவரி அர்ஜுன் மகராஜ் இவர்கள் பிம்பத்தில் நாம இணைந்து செயல்பட்டால் இந்தியாவிலே நாம ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருப்போம் பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து தேமுதிக அனைத்து அரசியல் கட்சிகளும் நம் பின்னாடு வந்ததும் அரசாங்கம் வந்து நாடார்கள் ஒற்றுமையா இருக்கிறார்கள் நீங்க ஜாதி அடிப்படையில் இந்த கலெக்டர் செய்யக்கூடிய தவறுகளுக்கு துணை போறீங்க இது ரொம்ப சென்சிட்டிவான இடம் நாடார்கள் வந்து எந்தெந்த இடத்துக்குள்ள எப்படி இங்க சாதிச்சிருக்காங்க பனைமரத்தை வெட்டி போட்டு முதலமைச்சரையே கொலை செய்யக்கூடிய முயற்சி பண்ண போராட்டம் கொலை எல்லாம் போராட்டம் ஐம்பது ஆண்டுகளாகியும் ஒரு சீமான் மாதிரி ஒருத்தர் தலைவராக வரல எட்டு சதவீத இல்ல அனைவருக்கும் வணக்கம் பொழுதில் என கேட்ட தாய் மாதிரி தம்பி முத்து இந்த வெற்றி இன்னும் பல வெற்றியை தம்பி பெருணு முதல் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தம்பிக்கு இதுல நாடார் சமூகத்தில் வந்து பல தலைவர்கள் நமக்கு தோன்றியிருக்கிறாங்க நாராயணன் சரி நம்ம இவரு பேசிய நம்ம சகசோகர்களான சரி என்ன தனவானாலும் சரி பலர் நமக்கு வந்திருக்காங்க இவர்கள் எல்லாரும் ஒரு ஒரு விதமாக செயல்பட்டார்னா தம்பி முத்துரமேஷ் மட்டும்தான் நாடார் சமூகத்துக்கு எதிராக பிறர் நமக்கு சொல்லக்கூடிய அவதூறுகளை அறிவுத் தளத்துல எல்லா வலை வலைத்தளங்களிலும் நின்னு மற்றவர்கள் பதில் சொல்ல முடியாம லாஜிக்காக நாடார்களை பற்றி அவதூறாக முதல்நிலை ஆதாரமற்ற செய்திகள் பிரைமரி எவிடன்ஸ் இல்லாத செய்திகளை பல அரசியல் தலைவர்களும் படித்த வழக்கறிஞரான அரசியல் தலைவர்களும் மைண்ட் அப்ளை பண்ணாம இப்படிதான் இருக்குமோன்னு எப்பொருள் யார் யார் வாய்க்கை பின்னும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற வள்ளுவர் வாக்கை மதிக்காமல் இஷ்டம் போல பேசிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் இது இப்படித்தான் இதுல லாஜிக் இல்ல இது பொய் என்ற அடிப்படையில் அவ்வளவு அவ்வளவு பொய்யான கருத்துக்களையும் அடிச்சு தோஷம் செய்தவர் தம்பி முத்து ரமேஷ் தான் குறிப்பா சொல்ல போனா நாடார்கள் வந்து அப்பர் காஸ்ட்ல இருந்த ஒரு ஜாதிங்கிறத வெளிப்படுத்துனதே முத்து முத்து ரமேஷ் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை இந்த நாடார்கள் அப்பர் காஸ்ட் லிஸ்ட்ல தான் இருந்தாங்க எண்பத்தி மூணு வரை கிறிஸ்தவ நாடார்கள் அப்பர் காஸ்ட் லிஸ்ட்ல தான் இருந்தாங்க அது மட்டும் இல்ல இடஒதுக்கீடு இல்லாம ராஜ்புட்ஸ் பிராமின்ஸ் பூமிகார் இந்த மாதிரிப்பட்ட பட்ட மராத்தா போன்ற சமூகங்களுக்கு இணையாக பட்டேல் போன்ற சமூகங்களுக்கு இணையாக மேற்பட்டி எஸ் அதிகாரிகள் தன் தகுதி வந்த ஒரே நாடார் என்பதை தமிழ் தம்பி முத்துரமேஷு தமிழ் மண்ணிலிருந்து வீர சமுதாயம்னா நிறைய ராணுவ தளபதிகளை கொடுத்த சமுதாயம் நாடார் என்பதை நிறுவி நிறுவதும் தம்பி முத்து தான் இத்தகைய பணிகளை மற்ற தலைவர்கள் செய்யல தம்பி முத்துரமேஷ் செய்தார் இன்னும் தொடர்ந்து அதையும் செய்து வருகிறார் இப்பொழுது மக்களை ஆர்கனைஸ் பண்ணிட்டு முத்திரமேஸ் வர்றாரு வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது இந்த வயசுலேயே அவர் இத்தகைய இடத்த சமுதாயத்துக்காக அர்ப்பணித்து தன் உழைப்பு ஒன்றையே மற்றும் உழைப்பையும் நேர்மையும் மூலதனமாக கொண்டு செய்து வர்றது மிகவும் பாராட்டத்தக்கது முதல்ல அவருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன் இதே அவையில தம்பி கரிநாடார் பக்கத்தில் இருந்தாரு ஒரு காலகட்டத்தில் நாடார்களுக்கு மிகப்பெரிய பெரிய இருட்டு ஆகிவிடும் இந்த காலகட்டத்துல துணிஞ்சு நின்னு ஒரு பெரிய அரசியல் சக்தியை எதிர்த்து குண்டார் சட்டத்துல உள்ள போனவன் தம்பி சரி நாடா அவனோட அந்த ஆஹ் பழிவாங்கலுக்கு தான் நாங்க திருப்பி அடிச்சோம் திருப்பி அடிச்ச அந்த இதுதான் எல்லாருக்குமே நமக்கு தெரியும் நம்ம ச சமூகத்தை சேர்ந்த தலைவர்களும் பிரமர்களுமே கூட சசிகலா அம்மையார் தான் அடுத்த முதல்வர் என்று சொல்லும் போது நடராஜன் அவர்கள் ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை திருப்பி அரசியல் பண்ண ஒரே காரணத்திற்காக தென் மாவட்டத்தில் சகோதரர்களையும் மீனவர் சகோதரர்களையும் நாடார்களுக்கு எதிராக திருப்பி சொல்லக்கூடிய ஒரு அரசியலை அந்த சசிகலா அம்மையார் வந்து அடுத்து இவர் முதல்வர் என்று எல்லா தொழிலதிபர்களும் சசிகலா அம்மையார் பின்னாடி நின்று அவர்களுக்கு பூச்செண்டு கொடுத்த காலகட்டத்திலே நாம் தெளிவாக சொன்னோம் என்றால் கவர்னர் வர மாட்டார் சசிகலா அம்மையார் முதல்வர் ஆக முடியாது என்று நாம் அடித்து ஆணித்தரமாக சொன்னோம் என்றால் அது அந்த அரசாங்கம் தம்பி ஹரிநாடார் போன்றவர்களுக்கு செய்த அநீதிக்கு ஒரு பதிலடியாகத்தான் நாடார்களை உண்மை நேர்மை பொறுத்தவரை நியாயம் எந்த போராடி ஒரு சமூகம் என்பதை நாம் நிலைநாட்டி இருக்கிறோம் இன்னைக்கு என்ஆர் தனபாலன் பேசிட்டு போனார் அவர் செய்த பெரிய சாதனையா நான் பாக்கிறது சென்னை விமான நிலையத்திற்கு காமராஜ் பேரே தூக்க நிற்க போது டெல்லியில அதை தடுத்தவர் என்ஆர் தனபாலன் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் அதே மாதிரி சகோதரி திலவபாமா அவர்கள் வந்து அவர் நாடா சமூகத்தோட விஷயங்கள்ல பல விஷயங்களை பண்ணிருக்கிறாரு நம்ம கல்சூரி சத்யா சத்ரியாஸ் அந்த அமைப்புல மகளிர் பொறுப்புல நம்ம பாண்டியராஜன் சொன்ன கருத்துக்கள் சமுதாயம் பாலோ பண்ண வேண்டிய கருத்துக்களை அவர் அவர் சொன்னாரு இந்த வகையில நான் என்ன பொறுத்த அளவுல நம்ம சமூகம் இன்னொரு தளத்துக்கு போகணும்னா அகில இந்திய சமூக நாம உருவாகணும் பண்டாரி ஜெய்ஸ்வால் அலுவாலியா நாடார் ஈழவா இடிகா எல்லாம் ஒருதாய் மக்களாக பெருந்தலைவர் காமராஜ் காத்தபிரி அர்ஜுன் மகராஜ் இவங்க பிம்பத்துல அரசியல் ரீதியாட்டு பெருந்தலைவர் காமராஜும் ஆன்மீக ரீதியாட்டு வைகுண்டர் நாராயணகுரு காத்தபிரி அர்ஜுன் மகராஜ் இவர்கள் பிம்பத்துல நாம இணைந்து செயல்பட்டா இந்தியாவிலே நாம ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருப்போம் இன்னும் சொல்ல போனா இங்க கல் சம்பந்தமா என்னோட இது கருத்து என்னன்னா அவர் லூர்ந்து நாடார் சொன்ன கருத்தை நான் வழிமொழிகிறேன் இந்த சமூகத்தில் கல்லறக்கும் தொழில விட்ட சமூகங்கள் தான் அப்பர் காஸ்ட்ரெண்டாலிட்டியில நம்ம ஆண்ட பரம்பரை நம்ம தான் சிவகாசினாலும் சரி அலுவாலியா பண்டாரி சரி பெரிய ஜெய்சவல் இடஒதுக்கீடு நோக்கி போகல நமக்கு எல்லா தகுதி திறமையும் இருக்கு நம்ம தொழில் ரீதியா வளர்ந்து சாதிக்க முடியுற எண்ண ஓட்டத்தில் கொண்ட பிரிவினர் தான் நம்ம மக்கள்ல வந்து பெரிய அளவு வளர்ந்துருக்காங்க எனவே தமிழகத்தில் அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய நாடாசிம மக்களுக்கும் நாம் தகுதி திறமையில யாருக்கும் தலைத்தவர் அல்ல நம்மளால சாதிக்க முடியுங்கிற அந்த எண்ண ஓட்டமும் அந்த இதும் நாடார்களுக்கு வேணும் அந்த தன்னம்பிக்கையும் அந்த உறுதியும் தான் நாடார்களுக்கு மிகவும் தேவை நம்ம ஒற்றுமையா இருந்து இந்த மண்ணில சாதிச்சது மிக மிக அதிகம் இன்னும் சொல்ல போனா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்க முடிவே மாற்ற செய்தவர்கள் நாடார்கள் ஒற்றுமையால நாம செய்தோம் அது மட்டுமல்ல மத்திய அரசு மாநில அரசு டாட்டா நிலத்தை நாடார்கள் நிலத்தை அபகரிக்க நிற்கும் போது இதே ரவீந்திரன் முகங்காட்டி நின்று அந்த சமூகத்தின் உணர்வுக்கு உடனே மதிர்த்து என்னுடைய நாடார் நண்பர்கள் முத்து மற்றும் ஸ்ரீவன் போன்ற பல நண்பர்களை ஆர்கனைஸ் பண்ணி இந்த மண்ணில வந்து தமிழக அரசும் மத்திய அரசுமே வந்து டாடா லேண்ட் அக்யூசியேஷனை நாம பின்வாங்க செய்தோம்னா நம்மளோட நேர்ம நம்ம இருந்தது நாம அதை தெளிவா செய்தோம் நாம கேட்ட கேள்வி இரண்டாவது சுதந்திர போராட்டமான எமர்ஜென்சியில் அதிகம் சிறை சென்ற நாடார் இனமே இந்த மத்திய மாநில அரசின் லேண்ட் சந்திக்க போகிறோமா சரணடை போகிறோமா என்ற கேள்விதான் வச்சோம் சந்திப்போம் உறுதியாக நிற்போம் என்று எல்லா அரசியல் கட்சிகளையும் நாம் ஆர்கனைஸ் பண்ணோம் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து தேமுதிக அனைத்து அரசியல் கட்சிகளும் நம் பின்னாடு வந்ததும் அரசாங்கம் வந்து நாடார்கள் ஒற்றுமையா இருக்கிறார்கள் அவர்கள் பின்னால் எல்லா எல்லா கட்சிகளும் வந்திருக்கிறார்கள் என்று லேண்ட் அக்கூசியை பின்வாங்கினார்கள் குறிப்பாக உங்கள் இருக்கும் ரவீந்திரன் துரைசாமி முகம் காட்டி மத்திய மாநில அரசை எதிர்த்து இந்த சாதனை செய்து காட்டினார் அதற்கு துணை நின்றவர்கள் தம்பி ஸ்ரீபந்த் புத்தரமேஸ் போன்ற நண்பர்கள் துணை நின்றார்கள் என்பதும் வரலாறு இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நாடார்கள் வந்து குறிப்பா நெய்வேலி லிக்னேட் கார்ப்பரேஷன் லேண்ட் அக்யூசியன் எடுக்கும் போது அஞ்சு லட்சம் கொடுக்கும் போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐயாரி லேண்ட் அக்யூசியேஷனுக்கு நாடார்கள் ஐம்பதாயிரம் தான் தந்தாங்க அப்ப நாடார்கள் என்ன இழிச்ச வாயிர்களா ஏமாளிகளா என்று கன்னியாகுமரி மாவட்ட நாடார்களை அனைவரையும் ஆர்கனைஸ் பண்ணி கருங்கல் ஜார்ஜி தம்பி மூலமா அந்த லேண்ட் அக்யூசியேஷனை நிர்மலா நிர்மலா என்ற கலெக்டர் வந்து அதை பின்வாங்கக்கூடிய அளவுக்கு செய்தது நாடார்களின் ஒற்றுமை தான் அதுல வந்து சந்திரசேகரன் என்ற உளவுத்துறை அதிகாரி நீங்க ஜாதி அடிப்படையில் இந்த கலெக்டர் செய்யக்கூடிய தவறுகளுக்கு துணை போறீங்க இது ரொம்ப சென்சிட்டிவான இடம் நாடார்கள் வந்து எந்தெந்த இடத்துக்குள்ள எப்படி இங்க சாதிச்சிருக்காங்க பனிமரத்தை வெட்டி போட்டு முதலமைச்சரையே கொலை செய்யக்கூடிய முயற்சி பண்ணி போராட்டம் கொலை எல்லாம் போராட்டம் அதுல எட்டு நாடார்கள் துப்பாக்கி சூட்டால் தேங்காப்பட்டினத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுட்டு கொலை செய்யப்பட்டாங்க மற்றபடி ஒவ்வொரு இஷ்யூலையும் தாலிங்க நாடார் ஐயா விட்டதும் ரெண்டு லட்சம் மக்கள் தடையை மீறி திரண்டார்கள் இன்னும் சொல்ல போனா உய் ஆர் த கஸ்டடி ஆஃப் இந்து ரிலிஜியன் இந்துக்களின் காவலர்கள் நாடார்கள் தான் நான் மற்ற எந்த மதத்தையும் குறைச்சி அதெல்லாம் சொல்ல வரல இந்து மதத்தை பொறுத்தவரையில நமக்கு பெருமைதான் கிறிஸ்தவ மதத்தில் இங்கு முன்னணியில் இருக்கக்கூடியவங்களும் டி ஜி எஸ் தினகரன் நாடார்கள் என்பது நமக்கு பெருமைதான் நாடார்கள் ஒற்றுமையா இருக்கிறோம் விழிப்புணர்வோடு இருக்கிறோம் அரசியலை பொறுத்தவரை நாடார்கள் வந்து ஈடுபாடோட்ட வரணும் தோக்கும் ஜெயிக்கணும் பிரச்சனை இல்ல இவங்க நான் திலகபா வரவேற்கிறேன் களத்துக்குள்ள வராம அவங்க நின்று தோத்தாதான் ஒரு நாள் ஜெயிக்க முடியும் அப்படி களத்துக்குள்ள நின்னாதான் ஒரு நாள் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அதனால நீங்க எந்த கட்சியிலயோ இதுல வாங்க நீங்க இதுங்க கடைசியா நான் ஒண்ணு சொல்றேன் நாம பலமா ஒரு இடத்துல இருந்தாதான் அங்க வெற்றி பெற முடியும் நாடார்கள் வந்து பல அடிப்படையில வளர்ச்சிக்கு முயன்றாங்க காமராஜர் வந்து தேசியத்துக்குள்ள முயன்றாங்க பட்டிவர சௌந்தர பாண்டியர் வந்து திராவிடம் சுயமரியாதை இயக்கம்னு முயன்றாங்க கிறிஸ்துவ மதம் தான் நாயக்கரோட இதுல இருந்து நம்மளை கிறிஸ்துவ மதத்தை நோக்கி நாடார்கள் முயன்றாங்க நாடார்களே கோயில்களை உருவாக்கி நாடார்கள் இந்த இன்றைக்கு தமிழ்நாட்டுல அதிக கோயில்களை கட்டின சமூகம் நாடார் சமூகம் தான் தான் சொல்றேன் கஸ்டடி ஆஃப் இந்திய ரிலிஜியன் நாடார் தான் வேற யாருமே இல்லைங்கிறத வேற யாரும் இல்லைன்னு சொல்றாரு நாடார்கள் தான் முதன்மையாக இருக்கிறோம்னு சொல்றேன் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் பலரும் இருக்கிறாங்கன்னாலும் கூட இந்து மதத்தின் காவலர்களாக இருக்கக்கூடியவரும் நாடார்கள் தான் அதே வேளையில் ஐயா நேசமணிக்கு எதிராக ஒரு இது வரும்போது நான் தான் சொன்னேன் ஜீவா வந்து மறுப்பாளர் நேசமணி கடவுளை ஏற்றுக்கொள்ள சொல்லும் போது சரி நேசமணிக்கு எதிராக நாம போராட சொன்னதின் விளைவு தான் அதை போராடியவர்கள் வெறும் பதிமூன்று பேர்கள் தான் நேசமணியை எதிர்த்து போராடியவர்கள் போனார்கள் அதே வேளையில் ஐயா தாழ்லிங்க நாடார் அறிக்கை விடும் போது ரெண்டு லட்சம் பேர் திரண்டு துப்பாக்கி சூட்டுக்கு ஆளானர்கள் இஷ்யூ எதுங்கிறத நாம பார்க்காண்டாம் ஒரு நாடார் அந்த இடத்துல உயர்வா இருந்தாருங்கிறது நான் என்னோட கருத்தா இதை நான் வைக்கிறேன் அந்த வகையில தமிழ் மண்ணில பல சரித்திர சாதனைகளை செய்த சமூக நாடார்கள் தான் ஒற்றுமையா உள்ள சமுதாயம் தான் விழிப்புணர்வு வேணும் விழிப்புணர்வு தான் நமக்கு தேவை அது மட்டும் இல்ல அரசியல் அரங்கத்துக்குள்ள நாம நிறைய பார்ட்டிசிபன் வேணும் இன்னும் கடைசியா ஒண்ணு உறுதியா சொல்றேன் மார்ஷல் நேசமணி அவர்கள் அமைச்சர் இல்லை பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் நூறு தமால் சேமன் என்ற தான் அமைச்சராக்கினாரு காமராஜ் தோல்வி அடைஞ்ச போது நேசமணியை கட்சி மாற வளர்னு சொல்லும் போது நேசமணி ஐநூறு வருஷம் ஆனாலும் இந்த உயரத்துக்கு ரெண்டு பிரைம் கமாண்ட் பண்ணக்கூடிய ஒருத்தன் வர மாட்டான் எனக்கு அவனால இடர்பாடுகள் இதுகள் பாதிப்புகள் இருந்தாலும் நான் அவன் கூட தான் இருப்பேன் என் ஜாதிக்கு நான் உறுதியானவன் நேசமணி சொன்ன உங்களுக்கு சொல்றேன் அதே மாதிரி நாம் சமூகத்துல தமிழ் தேசியமோ இந்துத்துவாவோ மத சார்பின்மையோ தேசியமோ திராவிடமோ தலைவராக வந்திருக்கிறது ஐம்பது ஆண்டுகளாகியும் ஒரு சீமான் மாதிரி ஒருத்தர் தலைவராக வரல எட்டு சதவீத வாக்குங்கிறது சாதாரணமானது அவர் நாடாராக அவர் அரசியல் பண்ணல அவர் தென் மாவட்டத்தில் அவருடைய அரசியலே பறையர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள் மறவர்களை வச்சுதான் அவர் அரசியல் பண்றார் ஆனா அவர் நாடார் என்பதற்காக அவரை தீர்த்து கட்டிவிட வேண்டும் ஒழித்து விட வேண்டும் என்று ஊடக சரியாக இருக்கிறது நாடார்களில் பணம் படைத்தவர்கள் எட்டு சதவீதம் வைத்த உள்ள ஒரு தலைவரை கண்டு பொறாமைப்படுகிறார்கள் பணம் படைத்த நாடார்கள் எட்டு சதவீத வாக்கு கொண்ட ஒரு மக்கள் தலைவரை கண்டு பொறாமைப்படுகிறார்கள் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல பொறாமைப்படுறவன் என் கருத்து ஐம்பது வருஷம் ஆனாலும் ரெண்டு சதவீதத்தை ஒரு நாடார் தாண்டல்ல எட்டு சதவீதத்துக்கு மேல ஒரு நாடார் வந்திருக்காருன்னா இதையும் நாடார்கள் புரிந்து கொள்ள வேண்டும் விழிப்புணர்ச்சியோடு அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி என் ஒரே முறிக்கிறேன் நன்றி வணக்கம்